அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். திருமணம் நடக்க கண்ணாடி பரிகாரம் அது என்னவென்று பார்ப்போம். நம்முடைய குடும்ப அமைப்பு முறையில் திருமணம் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. ஒரு குடும்பம் தழைக்கவும் அடுத்த நிலை செல்லவும் பாலமாக அமைவதே இந்த திருமணம்தான். ஆகையால் தான் இந்த திருமணத்தை நடத்துவதில் மிகவும் அக்கறையுடனும் முனைப்புடனும் செயல்படுவோம். அது மட்டுமின்றி திருமணம் என்பது நம்முடைய கலாச்சாரத்தில் பெரிய வைபோகமாகவே கொண்டாடுவார்கள். அப்படியான இந்த திருமண யோகம் நல்ல முறையில் அமைவது என்பது அத்தனை சாதாரண காரியம் இல்லை. இந்த பதிவில் திருமண வயதை கடந்தும் திருமணம் ஆகாமல் இருப்பவர்கள் செய்ய வேண்டிய இந்த எளிய பரிகார முறை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். திருமணம் தடை நீங்க பரிகாரம். திருமண வயதை அடைந்தும் திருமணம் ஆகாமல் இருக்கும் பிள்ளையை பெற்றவர்களின் நிலையை நினைத்து கூட பார்க்க முடியாது. அந்த பிள்ளைகளின் வயதை ஒற்றவர்கள் எல்லாம் குடும்பம் சதமாய் சந்தோஷமாக வாழும் பொழுது தங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடைபெறவில்லை என்றால் பெற்றோர்களுக்கு அது பெரும் துயரம்தானே. இது பெற்றோருக்கு மட்டுமல்ல, அந்த பெண்ணுக்கும் உடன் பிறந்தோர்தான் ஒரு குடும்பத்தையே பாதிக்கக்கூடியது தான். இத்தகைய பெரிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய எளிமையான ஒரு பரிகார முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு கண்ணாடி மட்டுமே. இந்த பரிகாரத்திற்கு ஒரு கண்ணாடி வாங்க வேண்டும். இந்த கண்ணாடியை யார் திருமணமானதற்கான காத்திருக்கிறார்களோ அவர்கள் கையாலே வாங்கி அவர்களே கொண்டு வந்து வீட்டில் மாட்ட வேண்டும். அடுத்து அந்த கண்ணாடியில் முருகர் படத்தை ஒட்ட வேண்டும். இதற்கு ஒட்டக்கூடிய முருகர் படமானது ஆறு முகமும் பனிரெண்டு கைகளும் உடைய சண்முகநாதர் படத்தை தான் ஒட்ட வேண்டும். இதற்கு வேறு எந்த முருகர் படத்தையும் ஒட்டக்கூடாது. இந்த கவனத்தில் வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது திருமணமாக வேண்டிய பெண்ணோ ஆணோ இரவு உறங்கும் பொழுது கண்ணாடியில் ஒட்டி இருக்கும் முருகருக்கு முன்பு நின்று தனக்கு விரைவில் திருமணம் நடக்க வேண்டும் என்றும் மனதிற்கு பிடித்த வாழ்க்கை அமைய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உறங்க செல்ல வேண்டும். இதை போல காலை எழுந்தவுடன் முதல் வேலையாக இதை வேண்டுதலை வைக்க வேண்டும். இப்படி தொண்ணூறு நாட்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது நிச்சயம் திருமணம் ஆகவே கூடிய யோகத்தை முருகப்பெருமான் அருள்வார் என்று சொல்லப்படுகிறது. இந்த பரிகார முறையில் நம்பிக்கை உள்ளவர்கள் எளிமையான இந்த பரிகாரத்தை செய்து நல்ல பலன் என்று கிடைக்க வேண்டும் என்று இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.